ஹரி ஓம் நம சிவாய. இந்த 2026 புத்தாண்டில் ஜாக்பாட் அடிக்க போகும் 4 ராசிகளை பற்றி இப்போது நாம் பார்ப்போம். மிதுனம் ராசி, கன்னி ராசி, விருச்சிகம் ராசி, மகரம் ராசி ஆகிய ராசி மற்றும் லக்னங்களுக்கு மிக சிறப்பான அற்புதமான யோகங்கள் வரப்போகிறது. முதல் தரமாக கன்னி ராசிக்கு மார்ச் மாதத்திற்கு பிறகு லாபஸ்தானத்தில் குரு பகவான் வருகிறார். புதனின் புத்திசாலியான வீடாக இருக்கும் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டில் ஜாக்பாட்டில் மிகவும் முக்கியமான யோகம் பெறும் ராசியாக உள்ளது. அரசு பணியில் இருப்பவர்களுக்கு கட்டாயம் பதவி உயர்வு உண்டு. திருமணத்திற்காக முயற்சி செய்பவர்கள் கண்டிப்பாக திருமண யோகத்தை பெறுவார்கள். நிறைய பேருக்கு காதல் திருமண வாய்ப்பு அதிகமாக உள்ளது. தெரிந்தவர்கள் மற்றும் நண்பர்கள் வழியாக பெண் அமையும் வாய்ப்புகளும் அதிகம். ஏற்கனவே உறவுகள் மற்றும் நண்பர்களுடன் இருந்த கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவுகள், ரிலேஷன்ஷிப்பில் உள்ள பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க போகிற காலகட்டம் இன்னும் 2 மாதத்தில். உங்களுடைய அனைவரின் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றமும் உங்களுக்கு நல்ல பண வரவும் வரக்கூடிய காலம் இது. இந்த ஜூன் முதல் அக்டோபர் வரை அதிகமான சுபகாரியங்களை செய்வதற்கான காலகட்டம் இது. குழந்தை பாக்கியம் வேண்டுவோருக்கு கண்டிப்பாக குழந்தை கிடைக்கும். தொட்ட காரியங்கள் அனைத்தும் ஹிட்டாகும் காலம் இது. நீங்கள் தவற விடாதீர்கள் கன்னிராசி நேயர்களே. மிதுன ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய வருமானஸ்தானத்தில் குரு பகவான் உச்சம் பெற்று இருப்பது மிகப்பெரிய யோகமாகும். திருமணம் எதிர்பார்ப்பு மற்றும் குடும்பம் அமையாமல் தவிப்போருக்கு நிச்சயமாக இந்த வருடத்தில் குடும்ப வாய்ப்புகள் அமையும். பணிகளில் முன்னேற்றமும் அவர்களுடைய தொழிலில் வளர்ச்சியும் இப்போது வரும் காலகட்டம். மேலும் அவர்களுக்கு வெளியூர் மற்றும் வெளிநாடு முயற்சிகள் இருந்தால் அதில் வெற்றி பெறக்கூடிய நேரம் இது. கடன் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. நீங்கள் இதை பயன்படுத்தி உங்களுடைய வருமானத்தையும் அதிகப்படுத்த முடியும். தங்கம், நகை போன்றவற்றை சேர்க்கும் காலம் இது. கணவன் மனைவியிடையே இருந்த பிரச்சனைகள் விலகி அவர்கள் ஒன்று சேரும் நேரம் வந்துவிட்டது. அதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். குடும்பம் ஒற்றுமையாக வளர்ச்சியடையும் நேரம். குழந்தைகள் படிப்பில் நல்ல வளர்ச்சியை இப்போது அடைவார்கள். அவர்கள் பள்ளியில் தேர்ச்சி அடைவது மற்றும் நீட் போன்ற தேர்வுகளிலும் வெற்றி பெறுவார்கள். அடுத்ததாக அதிக தைரியம் நிறைந்த விருச்சிகம் ராசிக்காரர்கள் தான் இந்த வருடத்தில் மிகப்பெரிய யோகங்களை அடைய உள்ளார்கள். பல வருடங்களாக சிரமத்திற்கு உள்ளாகி கொண்டிருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் மார்ச் மாதம் பிறகு மிக சிறப்பான யோகம் வரப்போகிறது. பொன்னன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்த்து உங்கள் நேரத்தை பொன்னாக்கப் போகிறார். உங்களுக்கு வெளியூர் மற்றும் வெளி மாநிலங்களில் முயற்சி செய்பவர்கள் அதிக வெற்றியை பெறுவார்கள். வெளிநாடு முயற்சிகள் கைகூடும். பூர்வீக சொத்து உங்களுடைய பெயரில் ரிஜிஸ்டர் ஆக போகும் நேரம் இது. பல்வேறு பிரச்சனைகள், இந்த டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் தற்போது நீங்க போகிறது. மே மாதம் பிறகு கண்டிப்பாக நீங்கள் சொத்து மற்றும் ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ந்த விஷயங்களை செய்வீர்கள். பள்ளி கல்லூரிகளில் வேலை செய்பவர்களுக்கும் உயர் பதவியும் பேராசிரியர்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதையும் தற்போது கிடைக்கும். ஆன்மீகத்தில் உங்களுக்கு நல்ல அறிவும் ஞானமும் தற்போது கிடைப்பதோடு அதில் அதிக நாட்டமும் வரும். கோயில் திருப்பணிகள் இந்த நேரத்தில் நீங்கள் செய்வீர்கள். கண்டிப்பாக கோயில் தொண்டும் மற்றவர்களுக்கு உதவியும் பெரியோர்களுக்கு மரியாதையும் செய்வதன் மூலம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாவது உறுதி. இறை வழிபாட்டுடன் சேர்த்து உங்களுடைய தாய் தந்தையின் காலில் மட்டும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்ளுங்கள். அனைத்தும் உங்களுக்கு வெற்றிதான்.
அடுத்ததாக நாம் பார்க்க போவது மிகப்பெரிய கடுமையான உழைப்பாளியாக விளங்கும் மகர ராசிக்காரர்கள்தான். ஏழரை சனியிலிருந்து தற்போதுதான் விடுதலையாக இருக்கக்கூடிய இந்த மகர ராசிக்காரர்களுக்கு புதிய முயற்சிகள் மற்றும் அவர்களுடைய வெற்றி வாய்ப்புகளை அதிகரிக்கப் போகிறது இந்த காலகட்டம். திருமணம் மற்றும் குழந்தை எதிர்பார்ப்புகளுடன் சுப காரியங்களுக்காக காத்திருப்பவர்களுக்கு இது அதிர்ஷ்டமான காலம். மனதிற்கு பிடித்த வரன் கிடைக்கப் போகிறார்கள். அவர்களுடைய கலத்திரத்தினால் அவர்களுக்கு உயர்வும் பெயரும் புகழும் கிடைக்கப் போகிறது. வேலை சம்பந்தமான மாற்றமும் புதிய வேலை வேண்டுவோருக்கு இப்போது முயற்சி செய்தால் நிச்சயமாக கிடைக்கும். முயற்சி மற்றும் தைரிய ஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பதால் உங்களை யாரும் அசைத்து கூட இப்போது பார்க்க முடியாது. வேலைக்காக ஒரு இடமாற்றம் செய்து அதனால் பொருளாதார உயர்வும் பதவி உயர்வும் பெற்று நீங்கள் மிகப்பெரிய அளவில் வளர உள்ளீர்கள். வேறு ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் என்னிடம் மெசேஜ் செய்யுங்கள். வாழ்க வளமுடன். ஹரி ஓம் நம சிவாய.